அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை, குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் வாழ்வில் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் நிறைந்திருக்கட்டும், நிலைத்திருக்கட்டும். வாழ்க பணமுடன். அன்பு அன்பர்களே, ஒரு அழகான ஒரு கதை, அதாவது நேர்மறை வார்த்தைகளின் சக்தியை உணர்த்தக்கூடிய ஒரு கதை. வார்த்தை தான் வாழ்க்கை என்பதை உணர்த்தக்கூடிய கதைதான் இந்த கதை. உங்கள் வாழ்வையும் இந்த கதை மாற்றும். ஒரு அரசருக்கு வந்து இரவு தூங்கிட்டு இருக்கும் போது ஒரு கனவு வந்துச்சு. அந்த கனவுல அரசருக்கு வாயில் இருக்கக்கூடிய எல்லா பல்லும் உளுந்துருச்சு, பொக்கவாய் ஆயிட்ட மாதிரி ஒரு கனவு வந்திருக்கு. இந்த கனவு வந்த உடனே பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஜோதிடரை பார்க்க போறார். ஜோதிடர்கிட்ட போய் இந்த மாதிரி கனவு வந்திருக்கு, இந்த கனவோட அர்த்தம் என்ன, இதனால ஏதாவது ஏற்படுமா அப்படின்னு கேட்கும் போது அந்த ஜோதிடர் அவரோட ஜாதகத்தை எல்லாம் பார்த்து கணித்து அவர் சொல்றாரு, உங்க வீட்டில் எல்லாரும் இறந்துருவாங்க, அதுக்கப்புறம் தான் நீங்க இறப்பீங்க அப்படின்னு சொல்றார். இவருக்கு கடுமையான கோபம் வந்துருச்சு ராஜாக்கு. உடனே இவரை சிறை சேதம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அந்த ஜோதிடரை தூக்கி சிறையில போட்டுறாரு. அப்பவும் மனசு கேட்காம இன்னொருத்தரை பார்க்கலான்னு பக்கத்துல ஊர்ல ஒருத்தருக்கு போறார். அங்க ஆனந்தர்னு ஒரு ஜோதிடர் இருக்கார். அவர்கிட்ட போய் க காமிக்கிறார். காமிச்சிட்டு இந்த கனவு விஷயத்தையும் சொல்றாரு. நான் கனவு கண்டங்க, அந்த கனவுல வந்து எல்லா பல்லு உளுந்துற மாதிரி கனவு வந்துச்சு, இதுக்கு ஏதாவது என்ன விஷயம் அப்படின்னு விளக்கத்தை கேட்கிறார். அதுக்கு அந்த ஆனந்தர் அப்படிங்கிற ஜோதிடர் என்ன சொன்னாரு தெரியுங்களா? அதுதான் ரகசியமே. என்ன அப்படின்னா, உங்க வீட்டுல இருக்கிறவங்களோட நீண்ட ஆயுளோட நீங்க இருப்பீங்க அப்படின்னு இருக்கார். உங்க வீட்டுல இருக்கிறவங்களை விட உங்களுக்கு நீண்ட ஆயுள் இருக்கும் அப்படின்னு சொன்ன உடனே அந்த ராஜாக்கு ரொம்ப பெருமிதம், ரொம்ப சந்தோஷம். பொற்காசுகளை கொடுத்துட்டு சந்தோஷமா நாட்டுக்கு வந்து ஆனந்தமா இருந்தார். முதல் ஜோதிடர் சொன்னதும் இரண்டாவது ஜோதிடர் சொன்னதும் ஒண்ணுதான். முதல் ஜோதிடர் என்ன சொன்னாரு? உங்க வீட்டுல இருக்கிறவங்கள செத்துருவாங்க உங்களுக்கு முன்னாடியே அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனா ரெண்டாவது ஜோதிடர் சொன்னது என்ன? உங்க வீட்டுல இருக்கிறவங்களை விட நீண்ட ஆயுளோட நீங்க இருப்பீங்கன்னு சொன்னாங்க. வார்த்தை ஒன்றுதான், விஷயமும் ஒன்றுதான். அதை எவ்வாறு வெளிப்படுத்துகிறோமோ அதை பொறுத்துதான் வாழ்க்கையே. நிறைய பேர் தெரிந்தோ தெரியாமலோ, அறிந்தோ அறியாமலோ, புரிந்தோ புரியாமலோ இது போல வார்த்தைகளை வெவ்வேறு சூழல்களில் வெவ்வேறு இடங்களில் பயன்படுத்தி விடுகிறார்கள். ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும். நீங்கள் வெல்லக்கூடிய வார்த்தைகளை பேசப் போகிறீர்களா அல்லது கொல்லக்கூடிய வார்த்தைகளை பேசப் போகிறீர்களா என்பது உங்களின் சமயோஜித புத்தியை பொறுத்து இருக்கின்றது. ஆதலால் தான் நான் எப்போதும் சொல்வேன், பேசிய வார்த்தைக்கு நாம் அடிமை, பேசாத வார்த்தையே நமக்கடிமை என்று.
வார்த்தையை வெளிப்படுத்துவது வரைக்கும் கவனம் வேண்டும். வார்த்தையை வெளிப்படுத்திட்டீங்கன்னா அந்த வார்த்தைக்கு நீங்க அடிமையாயிருவீங்க. அதே வார்த்தையை வெளிப்படுத்தாம இருந்தீங்கன்னா அந்த வார்த்தையே உங்களுக்கு அடிமை. நேர்மறையான வார்த்தைகளை தெளிவாக நீங்கள் வெளிப்படுத்தும் பொழுது உங்களுக்கு நேர்மறையான வாழ்வுதான் ஏற்படும். எதிர்மறையான வார்த்தையை நீங்கள் வெளிப்படுத்தும் பொழுது நிச்சயமாக எதிர்மறையான வாழ்க்கை தான் ஏற்படும். நியூட்டனின் மூணாவது விதிப்படி ஒவ்வொரு விசைக்கும் எதிர்விசை உண்டு. நேர்மறையான விசையை, நேர்மறையான வார்த்தையை, நேர்மறையான எண்ணங்களை, நேர்மறையான செயல்பாடுகளை நீங்கள் வெளிப்படுத்தினீர்கள் என்றால் உங்களை நோக்கி அந்த நேர்மறை தேடி ஓடி நாடி வரும். இதுவே எதிர்மறையை வெளிப்படுத்தினீர்கள் என்றால் அதுவும் அவ்வாறே இருக்கும். ஆதலால் எனதருமை அன்பர்களே, நண்பர்களே, சகோதரிகளே, பல இடங்களில் நீங்கள் உங்கள் வார்த்தையில் கவனத்தை வையுங்கள். எதிர்மறையையும் ஒருவர் நேர்மறையாக சொல்ல முடியும், நேர்மறையையும் ஒருவர் எதிர்மறையாக சொல்ல முடியும். ஆனால் ஒவ்வொரு மனிதனும் எதிர்பார்ப்பது நேர்மறை சக்திகளை மட்டும்தான், பாசிட்டிவான வார்த்தைகளை மட்டும்தான். அந்த வார்த்தைகளை உங்கள் இல்லத்தில், உங்கள் உள்ளத்தில், உங்கள் குடும்பத்தில், உங்கள் உறவுகளில் பயன்படுத்தினீர்கள் என்றால் உங்களுக்கு செல்வங்கள் தேடி வரும். பணம், பேர், புகழ் என அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கும். ஆதலால் இந்த நாள் முதல் எந்த சூழலிலும் எக்காரணம் கொண்டும் யாரையும் பார்த்து எதிர்மறையான விஷயங்களை வெளிப்படுத்தாதீர்கள். அது உங்களுக்கு வெச்சு செய்யும். சரிங்களா? அதனால நம்ம யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கக்கூடிய எல்லாத்திற்கும், நம்ம பயிற்சியில கலந்து கொள்ளக்கூடிய எல்லா அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் சொல்ல வேண்டிய விஷயம், நேர்மறை வார்த்தைகள், நேர்மறை எண்ணங்கள், நேர்மறை செயல்பாடுகள் வாழ்வில் வெற்றியை உறுதிப்படுத்தி தரும். அவ்வாறே செயல்படுங்கள். இந்த பிரபஞ்சம் சில விஷயங்களை லேட்டாக தான் கொடுக்கும், ஆனா மிக சிறப்பாக கொடுக்கும் நல்லவங்களுக்கு. அதப்படி நல்ல வார்த்தைகளை பயன்படுத்துங்கள், நல்ல வார்த்தைகளை பேசுங்கள், நல்ல வார்த்தையை கேளுங்கள், நல்ல வார்த்தையை உணருங்கள். உங்கள் வாழ்விலும் எல்லாம் நல்லதே நடக்கும் நிச்சயமாக. வாழ்க பணமுடன், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி, நன்மைகள் பெருகட்டும் பிரபஞ்சம் எங்கும் ஆனந்தம்.